உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு செப்டம்பர் மாத பலன்களை நாம் பேச போறோம். செப்டம்பர் மாத பலன்களாகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? நம்ம ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வருடமும் நம்மளுடைய நிலை மாறாதா? நம்மளுக்கு வேலை கிடைக்காதா? நம்ம வெளிநாடு போக மாட்டோமா? நம்மளுக்கு திருமணம் ஆகாதா? நம்மளுடைய கஷ்டங்கள் தீராதா? நம்ம புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்க மாட்டோமா? ஆரம்பிச்சதை நல்லா வந்துட மாட்டோமா? இப்படிங்கிற எத்தனையோ கனவுகளோடு தான் நம்மளுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குது. அதுக்கு தான் ஒவ்வொரு நாளுமே நாம் நம்மளுடைய ஜாதகத்தை டிவியில் பார்க்குறோம், யூடியூப்ல பார்க்குறோம். அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாத பலன்கள். அப்ப இந்த செப்டம்பர் மாத பலன்களாகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். கண்டிப்பா இது ரொம்ப முக்கியமான வீடியோ. உங்களுக்கோசரம் தான் கிரகங்களை கணிச்சு திருப்தியா சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. அப்புறம் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்றதுனால தான் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. நாங்கள் மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோக்கள் போடணும் அப்படின்னா, நல்லா கணிச்சு போடணும் அப்படின்னா உங்களுடைய ஆதரவின் பேரில் தான் அது நடக்கும். சரி, இப்போ இந்த செப்டம்பர் மாதத்துல இந்த கிரகங்கள் அடைவுகள் சொன்னோம். இந்த செப்டம்பர் மாதத்துல அந்த துலாம் ராசியுடைய அதிபதியாகப்பட்டது சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல புதனுடைய வீட்டுல நீச்சமாயிட்டாரு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்த அதிபதி லாபாதிபதி சூரிய பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. அப்ப பார்க்க போனா 11ஆம் இடத்த அதிபதி சூரிய பகவான் ஆட்சியாக இருப்பது நம்மளுக்கு யோகம். அப்ப அந்த ஆட்சி அப்படிங்கிற ஸ்தானத்துல சூரிய பகவான் இருந்துட்டாலுமே நம்மளுடைய ராசிநாதன் வலுவாக இருந்தால் மட்டும்தான் நாம் எதையுமே ஸ்ட்ராங்கா செய்ய முடியும். அப்ப இந்த 18ஆம் தேதி வரைக்குமே நீங்கள் எதை செய்தாலும் நல்லா யோசனை செஞ்சு ஒரு டைமுக்கு ரெண்டு டைமுக்கு அதை வெரிஃபிகேஷன் பண்ணி மூணாவது டைமா அதை செய்யலாம். அவசரப்பட்டோ ஆத்திரப்பட்டோ திடீர்னோ நாம் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறது வேண்டாம். இப்போ உங்கள் தொழிலே இருக்குது, அந்த தொழிலை டெவலப் பண்ணணும், ஒரு வியாபாரத்தை நம்ம டெவலப் பண்ணணும், அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், அதை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தப்பு இல்லை. அப்போ வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் பாருங்க. அப்போ அந்த ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பாருங்க. அதை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கோல்சார பலன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் உங்களுக்கு வந்து பார்க்க போனா எந்த கெடுதலும் பண்ணக்கூடிய வாய்ப்புல இல்லை. அப்ப அவர் வக்ரகதியில் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அப்ப சூரிய பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சுக்கிரன் மட்டும்தான் நீச்சமாக இருக்கிறாங்க, அதுவே 18ஆம் தேதி வரைக்கும். அப்ப அந்த 18ஆம் தேதிக்குள்ள நாம் ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கிறோம், இல்லை ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றோம், ஒரு இடம் வாங்குறோம், இல்லை ஒரு இடத்தை விற்கிறோம், ஒரு பிசினஸ் இன்வெஸ்ட் பண்றோம், ஒரு வியாபாரத்தை நம்ம பெருக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி நீங்க செய்வது நல்ல விஷயம். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கொள்வது ரெண்டாவது நல்ல விஷயம். மூன்றாவது நல்ல விஷயமாகப்பட்டது, எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு இந்த சமயத்துல உங்களுக்கு வெல்விஷர்ஸ், அதாவது உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள், உங்களுக்கு வந்து பார்க்க நல்லதை நினைக்கிறவங்க, அவங்ககிட்ட ஐடியாவையும் கேளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பார்ட்னர், உங்களுடைய லைஃப் பார்ட்னர், அவங்ககிட்ட ஐடியாவை கேளுங்க. அப்படி கேட்டு செய்வதுதான் உங்களுக்கு நல்ல விஷயம். ஏன்னா 11ஆம் இடத்துல அந்த சூரிய பகவான் ஆட்சியாக இருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பதற்குண்டான பாக்கியம் இருக்குது. ஏன் சொல்றேன்னா அங்கே சூரிய பகவான் ஆட்சியாக இருக்கிறாங்க. இப்ப அதே சூரிய பகவான் ஆப்பட்டது 16ஆம் தேதி பெயர்ச்சியாகி கன்னிக்கு வர்றாங்க. அப்ப அதற்கு முன்னாடி இங்க சூரியனும் புதனும் இணைந்திருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அப்ப அந்த 16ஆம் தேதி அந்த சூரிய பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி இங்க கன்னிக்கு வர்றாங்க. அதே சமயத்துல 23ஆம் தேதியும் அந்த புதன் பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த 12ஆம் இடத்துல அந்த புதன் பகவான் ஆட்சி பிளஸ் உச்சமாக இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல 12ஆம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சமாக இருப்பது மிகப்பெரிய யோகம். அயன சயன போகஸ்தானத்தில் ஒரு கிரகம் ஆட்சியோ இல்ல உச்சமா அடைவது மிகப்பெரிய யோகத்தை நம்மளுக்கு கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும், உங்களுக்கு நல்ல மன நிறைவை கொடுக்கும். எதையுமே நம்ம செய்யலாம், எதையுமே சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம், உருவாக்கலாம் அப்படிங்கிற நல்ல திறமைகள் நம்மளுக்கு வரும். அதன் மூலியமாக நம்மளுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும்.
அப்ப அந்த 18ஆம் தேதி வரைக்கும் அந்த சுக்கிர பகவான் கேது கூட இருக்கிறதுனால உங்களுக்கு பண விஷயத்தில் நெருக்கடி வரும், நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல சிக்கல் வரும். அந்த கேது கெட்ட கிரகம், மோசமான கிரகம். அந்த மோசமான கிரகத்தோடு இந்த சுக்கிர பகவான் இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல சில மிஸ்டேக்கை கொடுத்துரும் அப்படிங்கிறதா என்னுடைய இது. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்டேக்கை கொடுக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த 18ஆம் தேதிக்கு மேல அந்த சுக்கிர பகவானாப்பட்டது பெயர்ச்சியாகி துலாம் ராசிக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த துலாம் ராசியில அந்த சுக்கிர பகவான் ஆட்சி. அப்ப உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு ஆட்சியாக இருப்பது மிகப்பெரிய பலம். உங்களுக்கு 12ஆம் இடத்த அதிபதி ஆட்சி உச்சமாக இருப்பது அதை விட பலம். உங்களுக்கு 11ஆம் இடத்த அதிபதி ஆட்சியாக இருந்து பெயர்ச்சியாகி ஆட்சி உச்சம் பெற்ற புதனுடைய வீட்டில் இருப்பது யோகம். இது போக புதனையும் கேதுவையும் சுக்கிரனையும் அந்த குரு பகவான் ஆப்பட்டது ரிஷபராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக அந்த எல்லா கிரகத்தையும் பார்த்துடுறாங்க. அப்படி எல்லா கிரகத்தையும் பார்க்கும்போது மொத்த யோகமும் துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக கிடைக்குது. இப்ப வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். உங்களுடைய வேலை எனக்கு கிடைச்சிருமா கிடைக்காதா, இல்லை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலை போயிருமா, நம்ம இந்த சமயத்துல இடத்த மாத்தலாமா வேண்டாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இருந்தாலும் இந்த 18ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் மனைவி. அப்ப அவங்களுடைய அனுகிரகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, சுக்கிரன் அப்படிங்கிறது தான் மனைவி, செவ்வாய் அப்படிங்கிறது கணவன். அப்ப அந்த செவ்வாய் அப்படிங்கிறது 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 9ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தை பார்க்க, உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறாங்க, கணவருடைய கிரகம். இப்ப அந்த 12ஆம் இடத்தை பார்ப்பது யோகம். அது போக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறாங்க, 4ஆம் இடத்தையும் பார்க்கறாங்க. அப்ப அந்த கணவருடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அந்த கணவர்னால சொத்து சுகம் வீடு வாசல் கண்டிப்பாக வாங்க முடியும். அது போக பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆப்பட்ட நீச்ச கதியில் இருக்கிறதுனால அந்த மனைவியுடைய அனுகிரகமாகப்பட்டது கொஞ்சம் ஃபேமிலி மெயின்டெயின்ல குழப்பங்கள் உருவாகும். உங்களோட பேசுறதுல கொஞ்சம் சங்கடம் சலிப்புகள் உருவாகலாம். உங்களோட வந்து பார்க்க போன வாதம் பண்ணுவாங்க, உங்களுடைய நிலைமை தெரியாம பேசுவாங்க. அதனால கணவராகப்பட்டது எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு உஷப்பான்னு வந்தீங்கன்னா அந்த சமயத்துல அவங்க உங்களை புரிந்து கொள்ளாமல் ஏதாவது அவங்க டென்ஷன்ல ஒரு குழப்பத்துல உங்களோட பேசிட்டு இருப்பாங்க. இல்ல அவங்களும் வேலை செய்யறவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். துலாம் ராசியில பிறந்தவங்களுடைய மனைவிமார்கள் ஒரு வேலை செய்யறவங்களா இருந்தாங்க, அவங்க குடும்ப பாரத்தையே சுமக்கக்கூடிய கண்டிஷன் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க வந்து பார்க்க மனசு கெட்டு போய் சில காரியங்களாப்பட்ட தவறான முடிவுகள் எடுத்து அதனால சில பிரச்சனை வரக்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால இந்த மனைவிமார்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல நம்ம சாந்தமாக இருக்கணும். நம்ம பேசுறதே கரெக்டுன்னு நம்ம பேசக்கூடாது, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது போக அவங்களுடைய கணவன்மார்களாகப்பட்டது இந்த சமயத்துல அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, அவங்களுடைய நேர காலங்கள் சரியில்லை அப்படிங்கிறது நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. ஓரளவுக்கு விட்டு கொடுங்கள். இப்படி விட்டு கொடுத்தா இந்த குடும்பம் நல்லா இருக்கும். நீங்களும் வந்து பார்க்க போனா சந்தோஷமாக வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்க வாழ்க்கையிலுமே நிறைய பேர் வாழ்க்கையில சோதனைகள் வந்து, கஷ்டங்கள் வந்து, பிரச்சனைகள் வந்து பிரிஞ்சு போயிருக்கலாம். பிரிந்தவர்கள் சேர்வதற்குண்டான வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. அப்போ உங்க குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும். உங்க குடும்பத்துல நிம்மதிகளும் இருக்குது. அதனால ஒன்றும் கவலையே பட வேண்டாம், நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்லா இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.